Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கொலை. வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். ஏ லதா, வேண்டாம், விட்டுடு, எங்கிட்டயே வா. ஐயோ லதா, கத்தாத. என்ன லதா இப்படி பண்ணிட்ட? இப்ப நான் என்ன பண்ணிட்டேன் கண்ணா? ஆனாலும் இப்படி கொலை பண்ற லெவலுக்கெல்லாம் போவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. ஐயோ கண்ணா, ப்ளீஸ் ஸ்டாப் it. இப்போ என்கிட்ட ஏன் கத்துற? முதல்ல இதை இங்கேருந்து எப்படியாவது தூக்கிட்டு போய் டிஸ்போஸ் பண்ணிடு ப்ளீஸ். கொலை செஞ்சது நீ, தூக்கிட்டு போறது நானா? ச்சே, நீ ஒரு பயந்தாங்கோலிடா. ஆமா ஆமா, சொல்ல மாட்ட, நீ மட்டும் என்னவா? என்கிட்ட வந்தா சும்மா இருக்கிறதுக்கு நான் என்ன, நீ என்ன? மேல சொல்லேன். டேய் போடா, போய் இதை எங்கேயாவது எதையாவது செஞ்சுட்டு வா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். என்ன ஒரு திமிரு இவளுக்கு! ஒரு உயிர்னா இவளுக்கு அவ்வளோ ஈஸியா போயிடுச்சு. இவகிட்டேந்து என் உசுரை இவ்வளோ நாள் தப்பிச்சிருக்கிறதே பெருசு. இப்போ நான் இந்த டெட் பாடிய எங்கன்னு தூக்கிட்டு போவேன், எப்படி தூக்கிட்டு போவேன் என்ற யோசனையில் மூழ்கியிருந்த கண்ணன் சட்டென எழுந்து அடுப்படிக்குள் சென்று வந்தவன், இதை வச்சு முதல்ல மூடிடுவோம், அப்புறம் அப்படியே அதை வச்சு சுத்திடுவோம். ஓகே டன். இப்போ இதை நான் எங்க கொண்டு போய் போடுறது என்று தனக்குத்தானே கண்ணன் பேசிக் கொண்டிருந்தான். அப்போது குளித்துவிட்டு பாத்ரூமிலிருந்து வெளியே வந்த லதா அவனை பார்த்து, என்ன பண்ணிட்டு இருக்க நீ என்று கேட்க, அதற்கு கண்ணன், இதை போத்தி மூடியாச்சு, கட்டியாச்சு, ஆனா எங்க கொண்டு போய் போடுவேன்? இது என்ன கேள்வி கண்ணா? ஏன், நியாயமான கேள்விதானே? நீயும் உன் நியாயமும். தூக்கிட்டு போய் நம்ம தெரு மூலையில இருக்கிற குப்பை தொட்டியில போட்டுட்டு வந்துடு. போ. என்னமோ போ லதா, எவனாவது பார்த்துட்டு என்ன இதுன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? என்ன சொல்லலாம்னு இருக்க? அவ்வளவு தூரம் இதை தூக்கிட்டு போகணுமே, வழியில யாராவது ஏதாவது கேட்டா பேசாம நம்ம வீட்டு. நோ வே கண்ணா, அதை மட்டும் நான் அனுமதிக்கவே மாட்டேன். இல்ல ஓகே, இதோ நான் யார் கண்ணிலையும் படாம போய் டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, அது நல்ல பிள்ளைக்கு அழகு, போயிட்டு வா. கண்ணன் தன் கைகளால் தூக்கி வந்ததை யார் கண்ணிலும் படாமல் சென்று தெருவோர குப்பை தொட்டிக்குள் போட கையை உயர்த்திய போது அவனுள் ஏதோ தோன்ற உடனே தன் கையிலிருந்த டிஷ்யூ பேப்பரை மெல்ல அகற்றி பார்த்தான். அதனுள் கொலையுண்டு கிடந்த கரப்பானை காணவில்லை. வீட்டினுள்ளே வழுக்கி விழுந்ததோ, வரும் வழியில் நழுவி விழுந்ததோ. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்க வருகிறேன் என்று கூறிக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.